நேயர்களே, சென்னையில் கல்லூரி மாணவர்களிடையே தொடர்ந்து மோதல் மோதல் நடைபெற்று வருகிறது. இதற்கு பஸ் தின கொண்டாட்டங்களும் ஒரு காரணமாக அமைந்துள்ளது. இந்த பஸ் தின கொண்டாட்டங்களை மோதல்கள் இன்றி வித்தியாசமாக கொண்டாடுவது எப்படி, சமுதாயத்தில் ஏற்படும் பிளவுகளை சரி செய்வது எப்படி என்பது குறித்து விளக்குகிறார் எக்ஸ்னோரா அமைப்பின் நிறுவனர் எம் பி நிர்மல்.
வணக்கம், வாழ்க. பொழுதெல்லாம் மகிழ்ச்சி. அது எப்படி வரும் உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து ஜாதி மத மொழியெல்லாம் சண்டை போடுறோம். புதுசாக பார்த்தா இரு சாரர்கள், இல்லை வழக்கறிஞர் ஒரு பக்கம், காவல்துறை ஒரு பக்கம், இல்லை மாணவர்கள் ஒரு பக்கம், இப்படிலாம் பிரிஞ்சுக்கிறோம். என்னுடைய வாழ்க்கை தத்துவம் என்னன்னா, எதிரியை ஒழித்து விடு. நான் திரும்ப சொல்கிறேன், எதிரியை ஒழித்து விடு. என்னப்பா நிர்மல் சார் நல்லா பேசுகிறீங்க, எதிரியை ஒழித்து விடு. ஃபுல்லாக கேளுங்க. எதிரியை ஒழித்து விடு, நண்பனாக்கி கொள்வதன் மூலம். இதுதான் வாழ்க்கை தத்துவம். அதில் எதிரியை ஒழித்து விடு, நண்பனாக்கி கொள்வதன் மூலம். Don't fight forces, use them. சக்தியில் எதிர்க்காத, பயன்படுத்திக்கொள். ஒரு திறமையானவன்னா ஒரு ஒரு கர்வத்தை அவனை ஒதுக்கிடாதீங்க. இதெல்லாம் முக்கியமாக சொல்ல ஆசைப்பட்றேன். ஒரு வேடிக்கை என்னென்னா, இப்போ பஸ் டேன்னு செலிப்ரேட் பண்ணுறாங்க. உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா, நமக்கும் சீனர்கள் தான் போட்டி. என்ன போட்டினா, எது பழைய கலாச்சாரம், கல் தோன்றா மண் தோன்றா முன் தோன்றிய மூத்த குடி தமிழர்கள் பெருமையாக சொல்லிக்கிறோம். ஆனால் வெளிநாட்டுக்காரங்க வராங்க, பஸ் மேலே உட்காந்து போகும்போது மாணவர்களை பார்க்கும்போது என்னங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. மாணவர்களுக்கு வந்து மகிழ்ச்சி தேவை தான். எப்படி மகிழ்ச்சி? மற்றவர்கள் துயரத்தை உண்டாக்கியா? இப்போ நான் ஒரு வழி சொல்கிறேன். இது எந்த மாணவர்கள் செய்கிறீங்களோ அந்த கல்லூரிக்கு சிறந்த மாணவர்கள் விருது நாங்கள் தரோம். அது என்ன பண்ணுங்கள், பஸ் டே செலிப்ரேட் பண்ணுங்கள், கொஞ்சம் மாற்றிக்கிங்க. பஸ்ஸுக்கு நான் உயிராக இருக்குது, இதயமாக இருக்குது, ஒன்றுமே கிடையாது. கண்டக்டர் டிரைவர், உங்களை தினம் கொண்டாடுற கண்டக்டர் டிரைவர், ஒரு ஆறு கண்டக்டர் டிரைவரை தேர்ந்தெடுங்க. அவங்கள வந்து ஒரு கல்லூரிக்கு கூப்பிடுங்க. வரும்பொழுது அந்த என்ட்ரன்ஸ்லேயே மோளதாளம் வச்சு அவங்கள அழைச்சிட்டு போகணும், மாலை போடணும். அவங்க ஃபேமிலியோட கூப்பிடுங்க. நீங்கள் ஏதோ நிதியெல்லாம் திரட்டுறீங்க, அந்த நிதியை இப்படி திரட்டுங்க. கண்டக்டர் டிரைவர் நல்ல பேண்ட் ஷர்ட் வாங்கி கொடுங்க, அவங்க குழந்தைங்களுக்கு படிக்கிறது புக்ஸ் வாங்கி கொடுங்க, மனைவிக்கு புடவை வாங்கி கொடுங்க. அதில் சொல்லுங்கள், நாங்கள் கல்லூரிக்கு வந்து மார்க்லாம் வாங்குகிறோம், ஆசிரியர்கள்லாம் பாராட்டுறோம், இந்த டிரைவர் மட்டும் கரெக்டாக ஓட்டு வரலாம், வர முடியுமா? ஒரு பஸ், அந்த பஸ் நகரெலாம் நகரமே நகராதே, இந்த கண்டக்டர் நடத்தலைன்னு ஆகும் அப்படின்னு சொல்லி பாராட்டுங்க. அவர் நல்ல செயலெல்லாம் பாடு, எப்படி பா பாதுகாப்பாக கொண்டாடுறாரு, கண்ணை இமை இமை காப்பது போல். நல்ல பஸ் டே, உயிரில்லாத பஸ்ஸுக்கு டே கொண்டாடுறதை விட ஓட்டுநர்களுக்கு பஸ் ஓட்டுநர்கள் தினம், நடத்துநர்கள் தினம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக ஒரு தினம் கொண்டாடுங்க. அப்போ கொண்டாடுற போது மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க. அவங்க உணவெல்லாம் வழங்குங்க, உடைகள் வழங்குங்க, அவங்கள பாராட்டி மாணவர்கள் ஆறு ஏழு பேர் பாராட்டி பேசுங்க. ஒரு கலாச்சாரத்தை மாற்றுங்க. ஏன்னா நம்ம வந்து பழைய வள்ளுவர் காலம், வள்ளலார் காலம், ப மூவேந்தர்கள், இவங்கெல்லாம் பாராட்டுறோம். நம்ம இன்றைக்கி என்னவா இருக்கோம்? சென்னை தானே தலைநகரம். அதனால் இன்றைக்கி வைக்கிற யோசனை என்னென்னா, சமுதாயத்தில் பிறவுகள், பிரிவுகள், பிளவுகள்லாம் உண்டாகுது. ஜாதி, மத, மொழி பிளவுகள்லாம் போயிடுது. இப்போ என்ன புதிய பிளவுகள்னால், நீ வந்து டிரைவர், நீ கண்டக்டர், நீ ஆட்டோ டிரைவர், நீ வக்கீல், நீ போலீஸ் என்று இது தனி ஜாதியாக உருவாயிட்டோம். இது புதிய ஜாதி. இந்த புதிய ஜாதியை ஒழிப்பது முக்கியம், ஜாதிகள் இல்லாத பார்த்துக்கிறது முக்கியம். இது நிறைய உதாரணங்கள் நான் சம்பவங்கள்லாம் சேகரித்து வச்சுருக்கிறேன். அந்த மனிதர்கள் மனிதருக்காக வாழணுமே தவிர நம்ம வந்து ஒரு அணியாக சேர்ந்த உடனே நான்ற அந்த அகம்பாவத்தை விட்டுட்டு நம்ம எல்லோரும் இணைந்து வாழ வேண்டிய தருணம் வந்திருக்குது. ஆகவே பஸ் டே என்பதை மாற்றி ஓட்டுநர்கள் தினம், நடத்துநர்கள் தினம் என்று கொண்டாடி உலகமே மெச்சும் அளவுக்கு நீங்கள் கொண்டாடுங்க. எல்லாரையும் கூப்பிடுங்க. இந்த மாற்றத்துக்கு எல்லாம் வரவேற்பு கொடுப்பாங்க. எல்லாரையும் கூப்பிடுங்க, உங்களுக்கு பிடிச்சவங்களாம் கூப்பிடுங்க. கலை நிகழ்ச்சி நடத்துங்க, ஒரு இசை கச்சேரி நடத்துங்க. யாருக்காக? ஏங்க அவங்க தொழிலாளர்கள் இல்லையா? அதாவது உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம்னார். தொழிலாளர்களை கரங்கூப்பி வணங்குமே தவிர அவங்கள தொல்லை கொடுக்கக்கூடாது. இந்த யோசனையை வந்து செய்கிற கல்லூரிக்கு ஒரு சிறந்த பரிசு, செய்யும் மாணவர்களுக்கு வேலையை கூட வாங்கி தரோம் நாங்கள் பின்னாடி படித்து முடித்த உடனே. மாற்றி யோசிங்க, மாற்றி அமையுங்க, புதிய பாதையை உருவாக்குங்க. இதுதான் இன்றைய செய்தி.